எல்லோருக்கும் வணக்கம். ஃப்ரான்ஸ்லேருந்து உங்கள் சரவணன். இன்றைக்கி செப்டம்பர் ஒன்பது திங்கட்கிழமை காலையில் பதினோரு மணி ஆகுது. வாங்க ஃப்ரான்ஸை பாருங்கள், எப்படி வெளியில் எப்படி எந்த அளவுக்கு மேகமாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே மாறிட்டு இருக்கும். பசங்கள்லாம் விளையாடி ஸ்கூலில் விளையாடிட்டு இருக்காங்க ஸ்கூலில். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம வீட்டு பக்கத்துலேருந்து கர்ஃபூர் என்ற ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அங்கே போயிட்டு வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள்லாம் வாங்க போகிறோம். ஆனால் விலைவாசிகள் தான் எங்கேயோ இருக்குது. அதை வாங்குறதுக்கு நம்ம கார்டில் காசு இருக்கணும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சந்திப்போம் வாங்க. இன்னைக்கு செப்டம்பர் மாதத்தில் வந்து குளிர் ஆரம்பிக்கும். இதோட நவம்பர் ஒரு பத்து தேதிக்குள்ளே வந்து இங்கே பாருங்க, இப்போ எவ்வளோ மரங்கள்லாம் எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது. நாடு முழுக்க எவ்வளோ பச்சை. இப்போ இந்த மாதம் இன்னொரு இன்னொரு அஞ்சு ஆறு தேதியிலேருந்து இலையுதிர் காலங்கள் வந்து ஆரம்பிச்சிடும். முழுக்க முழுக்க அக்டோபர் லாஸ்ட் இல்லை செப்டம்பர் ஒரு பத்து தேதி, அக்டோபர் நவம்பர் பத்து தேதிக்குள்ளே வந்து இருக்கிற மரத்தில் இருக்கிற செடி இந்த இலைகள் எல்லாமே உதிர்ந்து கொட்டிடும். இப்போ எல்லாம் கலர் கலராக மாறிடும். மஞ்சள் கலரு, சிகப்பு கலரு, ஆரஞ்சு கலருன்னு சொல்லிட்டு இந்த பச்சை கலராக இருக்கிற ஒவ்வொரு இலைகளும் கலர் கலராக மாறி நவம்பர் மாதம் ஒரு பத்து தேதிக்குள்ளே வந்து எல்லா இலைகளும் கொட்டி வெறும் குச்சிகள் மட்டும்தான் இருக்கும் மரத்தில். அப்புறம் டிசம்பர் அந்த டைம்லலாம் டிசம்பர் ஜனவரியில் வந்து இந்த நேஷ் அதாவது வந்து பனிப்பொழிவு நடந்து மார்ச் மாதம் வரைக்கும் சரியான குளிர் மைனஸில் இருக்கும். அப்புறம் மார்ச்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏப்ரல் அப்படி வந்து இந்த குளிர்லாம் குறைஞ்சி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் காலங்கள் ஆரம்பித்து நல்லா தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. குளிர் காலங்கள் ரொம்ப கஷ்டம் இங்கே. என்ன சொல்கிறதுன்னா எதுவும் எங்கே போக முடியாது. ஏன்னா வெளியில் போகணுன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் ஒரு அஞ்சாறு ட்ரெஸ்ஸை மாட்டிக்கின்னு ரொம்ப விண்வெளிக்கு போகிற மாதிரி போகணும். விண்வெளி ட்ரெஸ்ஸை போட்டு போகிற மாதிரி போகணும். அப்படிதான். அதான் இங்கே கொஞ்சம் கஷ்டம். இன்றைக்கி பார்ப்போம் இன்றைக்கி டீசல் விலை என்ன ரேட்டு நிற்கிதுன்ட்டு. இந்த ஸ்க்ரீன் சிக்னலில் வந்து ரெட்டில் நிற்காம நம்ம பண்ண போகணுன்னாக்கா முப்பத்தஞ்சு யூரோ ஃபைனு. முப்பத்தஞ்சு யூரோனா நம்ம ஊர் காசு எவ்வளோ? மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அதே மாதிரி வந்து ஓவர் ஸ்பீடு போனால் ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடுக்கும் அது வந்து ஒவ்வொரு அறுபது யூரோ. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே டபுள் டபுளாக ஆகிட்டே இருக்கும். நான் அப்படி தான் ஒரு வாட்டி போய் கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுநூற்றம்பது யூரோ கிட்ட கட்டினேன். எதுக்கு கட்டினேனாக்கா அந்த நம்பர் பிளேட் வந்து கிளியராக இல்லையா, கொஞ்சம் லைட்டாக உடஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு முந்நூற்றம்பது யூரோ அதுக்கு ஃபைனு. அப்புறம் ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த டயர் வந்து அந்த பட்டன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு முந்நூற்றம்பது யூரோ, எழுநூற்றம்பது யூரோ ஃபைன்.
ம், என்ன செய்யறது? அப்புறம் ஒரே டைமில் கட்ட முடியாது. இவங்க மாதம் ஆயிரத்தி அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி அறநூறு ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அதில் நான் எழுநூற்றம்பது ரூபா ஃபைன் கட்டேன்னா வீட்டு வாடகை எப்படி கட்டுறது? சாப்பிடணும், போகணும். அதுக்கப்புறமா போயிட்டு அங்கே போய் பேசிட்டு அப்புறம் ஒரு நாலு தவணையாக கட்டுற மாதிரி கட்டணும். கட்டி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஃபைன் போட்டானாக்கா கட்டி தான் ஆகணும். ம், நம்ம நோ எக்ஸ்கியூஸ். என்ன செய்யறது? இங்கே ஃப்ரான்ஸில் ரொம்ப அஹ், ரொம்ப சட்டங்கள் க- ரொம்ப ரொம்ப இதாக இருந்தாலும் ம், மே மக்கள் வந்து என்ன செய்யறது? ஒரு நாட்டு மக்கள் இருந்தால் பரவாயில்ல, கண்ட்ரோல் பண்ணலாம். இங்கே வந்து இது இன்டர்நேஷ்னலாக இருக்குது ஃப்ரான்ஸ். இங்கே இது இது யார் இவன் எந்த நாடு கலரை வச்சும் கண்டுபிடிக்க முடியாது, எப்படியும் கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப சிரமம். இன்னைக்கு பாருங்க, ஒரு ஒரு லிட்டர் டீசல் ஒரு யூரோ அறு அறுபத்தி அஞ்சு சம்திங். ஒரு யூரோ அறுபத்தஞ்சு சம்திங்னாக்கா அஹ், நம்ம ஊருக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா ஒரு லிட்டரு வருது. சரிங்க, ஓகே, டீசல் போட்டு வரோம், வெயிட் பண்ணுங்க. அவ்வளோ ஒரு கடை உள்ள வந்தாச்சு பாருங்க. எல்லாம் டிவி செக்ஷன், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் எல்லாமே ஃபுல்லாக எல்லாம் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக். அந்த பக்கம் போனாக்கா பேக்கரி ஐட்டம்ஸ். அப்படி போனாக்கா சின்ன பிள்ளைங்களுக்கான இது அப்படின்னு எல்லா விதமான இதுவும் இருக்கும் இங்கே. ம். ம், ம். இங்கே புஸ்தக ஐட்டம்ஸ் போனாக்கா எல்லாம் இது புக் செக்ஷன் இது. அப்படி போனாக்கா பேக்கரி ஐட்டம் எப்படின்னு இங்கே சிடி, விளையாட்டு, புக்ஸு, அப்படி ஒவ்வொரு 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 செக்ஷன் தனித்தனியாக இருக்கும். துணி செக்ஷன், எல்லாத்துக்குமே காசு தான். பேக்கரி ஐட்டம், பேக்கரி ஐட்டம். இந்த இந்த கேட்டு இது ரொட்டி சாப்பிடலனாக்கா செத்துருவாங்க இந்த ஊரில். இது ரொம்ப முக்கியமான ஒரு உணவு ஐட்டம் இது இந்த ஐட்டம். பேக்கரி ஐட்டம் இல்லைனாக்கா என் மூணு யூரோ ஐம்பது சம்திங், அது ரெண்டு யூரோ தொண்ணூற்றி ஒன்பது சம்திங். மீன் பார்த்தாக்கா இதுவும் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு. இந்த பக்கம் பார்த்தாக்கா ட்ரெஸ்ஸு. அப்படி எப்படி வந்தாக்கா சாக்ஸு, அது கண்ணாடி, உள்ளாடை, மேலாடை அனைத்தும் இருக்குது. அவ்வளோ எல்லாத்தையும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இதான் வாங்கினது. இது வாங்கினது கிட்டத்தட்ட நூறு யூரோ. நூறு யூரோனா நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரம் ரூபா. பத்தாயிரம் ரூபாய்க்கு இது கோர்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த பொருட்கள்லாம் வந்து தான் இது பத்தாயிரம் ரூபா நம்ம ஊர் காசுக்கு நூறு யூரோ. இப்படிதான் இங்கே பிரான்ஸ் வாழ்க்கை. வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு. கார் பார்க்கிங்கில் வந்து எல்லாத்தையும் காரில் லோட் பண்ணிட்டு அது வீட்டை நோக்கி போக வேண்டியதுதான். ஒன்றுமே பெருசாக வாங்கலை, ஆனால் இதுவே நம்ம ஊர் காசுக்கு பத்தாயிரம் ரூபாய்கள் வந்து விட்டது. என்ன பண்ணுவது, வாங்கணும்னா சாப்பிடணும்னா வாழணும்னா சாப்பிடணும், சாப்பிடணுன்னா வாங்கணும், வாங்கணும்னா வேலை செய்யணும், வேலை செய்கிறோம், சா வாங்குகிறோம், சாப்பிட்றோம். இதே போகுது வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கை. இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்க அப்படி தான் போயிட்டு இருக்குது. பாருங்க, மதியம் ஒரு மணி ஆயிடுச்சு. மதியம் ஒரு மணியாக இருக்குங்க. ஒரே நேரத்தில் ஐந்து ஹெலிகாப்டர். நல்லா வெ வெயில் அடிக்கணும்னு எதிர்பார்த்தோம், கடைசியில் பார்த்தா மழை. இனி அப்படி தான் இந்த கிளைமேட் மாறி போச்சு. இனி இதோட அடுத்த வருஷம் ஜனம் பிப்ரவரி மார்ச்சில் தான் வந்து இதோட வெயில் அதிகபட்சமாக பார்க்க முடியும். இனி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குளிர ஆரம்பிக்காச்சு. இப்போ பாருங்கள், மரம் செடி கொடியெலாம் வந்து பச்சை பசேர்னு இருக்குது. இது அக்டோபர் லாஸ்ட்டில் நவம்பர் ஃபஸ்ட்லாம் வந்து எல்லா இலையிலும் கொட்டிடும். எல்லா வெறும் வெறும் மொட்டை மரமாக நிற்கும். அதுக்கப்புறம் இந்த பனிப்பொழிவு, அதாவது ஐஸ் ஐஸ் மழை பெய்யும்.
ஸ்னோ ஆகும், ஃபுல்லாக ஸ்னோ ஆகி மைனஸ் அஞ்சு ஆறு டெம்பரேச்சர். ரொம்ப ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப அதிகம்மியாக இருந்தது டெம்பரேச்சரு. இப்போ தான் நான் வந்து ஒரு பத்து வருஷமாக பார்க்குறேன், பனிப்பொழிவுன்றது எங்கள் ஃப்ரான்ஸில் கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து மக்கள் அதிகமாகிட்டாங்க. இங்கே குளோபல் சூடாயிடுச்சுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இங்கே ஃப்ரான்ஸு பாரிஸ் வந்து ரொம்ப சூடாயிடுச்சு. அதனால் இங்கே பனிப்பொழிவுன்றதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி. ஏதோ மலைப்பிரதேசங்கள், இந்த கிராம பகுதியெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே ஒன்றும் கிடையாது. பார்ப்போங்க அப்படியே தொடர்ந்து வீடியோ. ம் ஓகே டன், அப்படியே கிளம்புவோம். இப்போ நான் எங்கடி போகணும் சொல்லு, சீக்கிரம் சத்தம் போடலாம் சொல்லு.
Continuez tout droit sur boulevard Robert Ballanger, D cent quinze.
ம்
Continuez sur D cent quinze pendant un kilomètre et demi.
அப்படியே கண்டினியூ போனாக்கா ஃபைன் வரும். சிக்னல் ரெட்டில் இருக்குது, நின்று தான் போகணும். பனி வீழும் மலர்வனம் வேற மெட்னு ஜஸ்ட் கோ. இங்கே ஸ்பீட் லிமிட்டு ஐம்பது தான். அந்த போர்டு வச்சுருக்காங்க பாரு, ரவுண்ட் கலர் ரவுண்ட் பண்ணி. நீங்கள் ஐம்பது ஐம்பத்தஞ்சில் போனீங்கன்னாக்கா வச்சுருவாங்க அறுபது யூரோ ஃபைன். முந்நூறு பத்து போனாக்கா நூற்றி இருபது யூரோ. அப்படியே டபுள் டபுளாக ஆகிட்டே இருக்கும் கடைசி. அந்த இந்த ரொம்ப கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். எங்கெங்கே கேமரா இருக்கும், இந்த நடைபாதையில் பசங்க நடந்து போகிறாங்களா, அவங்க தான் ப்ரியாரிட்டி, அவங்க தான் முக்கியத்துவம், அவங்க தான் முதல் உரிமை. அவங்க இப்போ போகிறாங்கனாக்கா நம்ம நின்று தான் போயிடணும். அவங்க அந்த ஜிக்ஜாக் இதில் காலை வச்சுட்டாங்கனாக்கா நீங்கள் கட்டாயம் நிப்பாட்டி ஆயே ஆகணும். அப்புறம் அங்கே நீங்கள் நிப்பாட்டாமல் போய் இடிச்சு எதனா ஒன்று ஆச்சுனாக்கா சங்கு தான் நமக்கு. இன்றைக்கி டீசல் விலை வந்து ஒரு யூரோ அறுபத்தஞ்சி சம்திங் இருக்குது. அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு நூற்றி அறுபது ரூபா ஒரு லிட்டர் டீசல். ம் இங்கே அங்கே பெருசாக ஒரு ஐஸ்கிரீம் கோன் மாதிரி தெரியுது பாருங்கள், அது வாட்டர் டேங்க். அது அதுதான் இந்த ஏரியாவுக்கு வில் பாந்துக்கு ஃபுல்லாக வந்து தண்ணி சப்ளை பண்ணுற வாட்டர் டேங்க். இங்கே வெளில போய் எங்கே போய் எங்கே நிற்கலாம் பாருங்க. அது சரி.
எப்படி ஓட்டானுன்னு தெரியல. லெஃப்ட்டு ரைட்டு எல்லா இடத்துலையும் போகிறாங்க. அங்கே போய் நிற்காம. இங்கே நான் வரும்போதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து தனித்தனி வீடு இருந்தது. எல்லாம் இந்த வீடு கட்டி விற்கிற இந்த ஏஜென்சி எல்லாத்தையும் வாங்கி எல்லா இடத்துலையுமே லெஃப்ட்டு ரைட்டு பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட் ஆகி போச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் பில்டிங், இப்போ எல்லா இடத்துலையும் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த ஃப்ரான்ஸ் முழுக்க வந்து எல்லாம் எல்லாமே வந்து பிஸ்னஸ் மயமாகி போச்சுங்க ஃப்ரான்ஸ். இப்போ ஒரு காலத்துலலாம்
Dans trois cents mètres, prendre à gauche sur avenue du Maréchal de Lattre de Tassigny.
Okay Mercy. ஒரு காலத்தில் ஃப்ரான்ஸில் வந்து மனித நேயம் மிக்க நாடுன்னு சொல்லுவாங்கங்க. அப்படின்னா இப்போ என்னன்னு கேட்குற அளவுக்கு ஆகி போச்சுங்க ஃப்ரான்ஸு. மனித நேயத்துக்கும் ஃப்ரான்ஸுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடுது. காரணம் என்னன்னாக்கா மக்கள் அதிகமாகி போயிட்டாங்க இங்கே.
Au feu, tournez à gauche sur avenue du Maréchal de Lattre de Tassigny, puis prendre à gauche sur avenue du Parc.
அளவுக்கு அதிகமான மக்கள் ஆகி போயிட்டாங்க. காரணம் வந்து ஃப்ரான்ஸ் வந்து ஆட்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா கதவையும் திறந்து விட்டுட்டு, இல்லை நானும் அப்படி பார்த்தாக்கா நீங்கள் மட்டும் எப்படி வந்திருப்பீங்க அப்படின்னா, அப்படி நான்லாம் வந்தது வந்து அப்படி இந்த என்னது ரெஃப்யூஜி பொலிட்டிக்னு சொல்லிட்டு அகதிகள் அந்தஸ்தில் நான் வரலங்க ஃப்ரான்ஸுக்கு. நான் இங்கே ஃப்ரான்ஸுக்கு வந்தது வந்து பாண்டிச்சேரி காலனி ஃப்ரான்ஸு. இங்கே ஃப்ரான்ஸ் வந்து அப்போ சுதந்திரம் அடையும் போது வந்து நம்ம இந்தியாவிலேருந்து பாண்டிச்சேரி, காரைக்கால், மாஹே, யானம் இந்த இடத்துல இருந்து வந்து மக்களை இங்கே வந்து இவங்களோட சுதந்திரத்துக்காக வந்து போரிடுறதுக்காக கூட்டு வந்தவங்க. அப்போ அப்போ என்னோட முப்பாட்டெல்லாம் இங்கே வந்திருக்காங்க. இங்கே எங்கள் அப்பா காலத்துலலாம் வந்து அது அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஏன்னா அவங்க வாஸ் வாழ்க்கையை வந்து நல்லா அவங்க வாழ்க்கையை வாழ்ந்த காலத்தில் வந்து ஒரு ஒரு எண்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்தாங்க அங்கே. அப்போ அவங்களுக்கு இங்கே ஃப்ரான்ஸுக்கு வரணுன்ற அவசியம் இல்லை. அப்போ அப்போ எங்கள் அப்பாலாம் வந்து இங்கே நாட்டு குடியுரிமை வந்து பதியாமல் விட்டுட்டார். பாருங்க இப்போ பாருங்க ஃப்ரான்ஸில் எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது லெஃப்ட் ரைட்டில். இன்னும் பாருங்க இந்த இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் ஒரு பதினஞ்சு தேதியில் முழுக்க முழுக்க எல்லா ஒரு செடியில் ஒரு இலையும் இருக்காது, எல்லாம் கொட்டி போயிட்டு வெறும் குச்சி மட்டும்தான் நின்றுட்டு இருக்கும்.
Au feu, tournez à gauche sur avenue du Parc, puis prendre à droite sur boulevard du Président Kennedy.
இப்போ அடுத்த மாதம் ஒரு பத்து தேதியில் இந்த மாதம் லாஸ்ட்லாம் பார்த்தாக்கா இந்த பச்சை கலரில் இருக்கிற இதெல்லாம் வந்து மஞ்சள் கலரு, சிகப்பு கலரு, ரோஸ் கலரு, அதுவும் நல்லா இருக்கும் பார்க்க, அழகாக தான் இருக்கும். அங்கே ஒரு
Prendre à droite sur boulevard du Président Kennedy.
S
Dans cinq cents mètres, vous arriverez à destination.
இதுதான் நம்ம வீட்டுக்கு வர்ற வழி. இது அப்படியே நேராக போயிட்டு அப்படியே லெஃப்ட் திரும்பி மறுபடியும் லெஃப்ட் திரும்பி லெஃப்ட் திரும்பி போயிட்டே இருந்தாக்கா நம்ம வீடு வந்துடும். இது ஃபுல்லாக ஏரியா, நம்ம ஏரியா வந்து ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட். இது எல்லாமே பார்க் பிளான்னு சொல்லிட்டு மேலே பாருங்கள், லெஃப்ட் ரைட்டு பச்சை பசேர்னு இருக்கா. இன்னும் இந்த இந்த மாதம் தான் இருக்கும். அடுத்த மாதத்துலாம் எல்லாம் அப்படியே க கலர் மாறி கொட்ட ஒரு ஒரு சில செடிகள் வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்படியே இந்த இலைகள்லாம் கொட்டி இலை உதிர் காலம் இப்போ இதோட மார்ச் ஏப் மார்ச்சுக்கு அப்புறம் தான் வந்து மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக துளுர்த்து மறுபடியும் பச்சை பச்சை எல்லாமே வரும்.
Vous êtes arrivé.
இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு சந்தேகமும் பல கேள்விகளும் இருக்கும். அதை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. ஒவ்வொரு கமெண்ட்க்கும் நான் பதில் தெரியப்படுத்துகிறேன். இந்த மாதிரி வீணாக போகிற வீடியோக்களை நிறைய நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா தொடர்ந்து லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், வணக்கம்.